ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கொஞ்சம் அடினியம் டூர் மாதிரியும் ப்ளஸ் ரீபாட்டும் பண்ண போகிறோம். ஸோ அதை பார்க்கலாம். நான் எ எது எது எங்கே வச்சுருக்கேன், என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு செவன் பிளான்ட் ஆட்டம் அடினியம் இப்போ வந்து பக்கமாக வந்து ஒரு நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்தேன், பவானி நர்சரியிலேருந்து. ஸோ இப்போதைக்கு ரெண்டு மட்டும் வந்துட்டு ரீபாட் பண்ண போகிறேன். அது ஏன் ரெண்டு மட்டும் எடுத்தேன் அப்படின்னா, அந்த ஒரு பானை வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பானை அதில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ரீபாட் பண்ணிட்டேன். அது அப்ரூட் பண்ணிட்டேன். பட் ஆனால் அதில் வைக்க முடியல, பானை சின்னதாக இருந்தது. இது பாருங்கள், கோழி மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ சூப்பராக இருக்குது கார்டெக்ஸு பார்க்கவே. அந்த பானையில் ஆக்சுவலாக வைக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்துட்டு க்ளே பாட்டு நிறையா வாங்கி வச்சுருக்கேன், யூஸ் பண்ணாமையே வச்சுருந்தேன். அப்புறம் இந்த ரெண்டு அடினியமும் அதில் செட் பண்ணிட்டேன். இந்த க்ளே பாட்டில் என்ன வச்சுருக்கேன்னா கேக்டஸ் வச்சுருக்கேன். நீங்களே பாருங்கள். இதெல்லாம் கார்டெக்ஸ் ரொம்ப பெருசாக இருந்தது. அது அந்த கிராஃப்டிங் ஏரியாவே ரொம்ப கையில் பிடிக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தது. அப்புறம் இந்த ரெண்டு பாட்டும் பாருங்கள், எம்டியாக இருந்தது. ஜிசி பிளான்ட் வச்சுருந்தேன், அதெல்லாம் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் வரமாட்டேங்குது, அழுகி போகிறதுக்கு பார்க்குது, என்ன ரீசன் தெரியல. அதனால் ஒரு ஆலுவும் சென்சுவரியா வெரைட்டியும் ஒன்று வச்சுருக்கேன். அது ஷியாமலா கொடுத்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் பாருங்கள் எப்படி செட் பண்ணியிருக்கேன்னு. இது மெடியூசா ஹே ஹேரு. ஸோ இது இதில் செட் பண்ணியிருக்கேன், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கே வைக்கிறதுன்னு தெரியல, ஆனால் ஒரு இடத்துல செட் பண்ணிட்டேன் இப்போதைக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இது பாருங்கள், இது ஆல்ரெடி நான் சொன்னேன் இல்லையா? இது வந்து லீஃப் பார்த்திங்கன்னா பஞ்சு மாதிரி இருக்கும், ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். என்ன வெரைட்டின்னு தெரியல, லீஃபே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இன்னும் பூ வரல. வாங்கிட்டு வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்னும் பூ வரல, அதனால தான் ரீபாட் பண்ணிட்டேன். ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்க அந்த கார்டெக்ஸும் எல்லாமே. ஸோ இப்போதைக்கு இங்கே செட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த ஏரியாவை பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ இந்த இடத்துல வச்சுட்டு இந்த நாலு பாட்டையும் ஸோ நம்ம போட்டிக்கோ அந்த ஏரியாவில் வைக்கலாம், அழகாக இருக்கும் சிட் அவுட் முன்னாடி. ஸோ மேக்ஸ் ஓடி விளையாடி கீழே தள்ளிடுவான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. அதனால் ஓரமாக செட் பண்ணிட்டேன் எல்லாத்தையும். இங்கே பாருங்கள், அந்த செவன் பிளான்ட்ஸ் வாங்கினேன் இல்லையா, அதில் ஒரு ஃபைவ் பிளான்ட்ஸ் இங்கே வச்சுருக்கேன். அதில் இது ஒன்று. இது சிங்கிள் பெட்டல் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது ஒரு நாலு அடி இருக்கும். கிராஃப்டிங் பண்ணியிருக்காங்க கீழே. ஒரு சிலது இன்னும் ஃப்ளார்ஸ் தெரியல. இது வந்து பாருங்கள், இது ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஸோ இதெல்லாம் ஒரு சிலது இந்த சின்ன பாட்டில் இருக்கிறதெல்லாம் ரீபாட் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், இது ஒரு பிங்க் கலரு. அது தம்பி ஃபுட்பால் விளையாடி உடச்சிட்டான். ஸோ அதெல்லாம் கட் பண்ணி விட்ருக்கேன். ஸோ இந்த சின்ன பாட்டில் இருக்கிறது எல்லாத்தையுமே மாற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த செவன் பிளான்ட்ஸில் இங்கே வச்சுருக்கேன். ஸோ அந்த பிளாக் பாட்டில் இருக்கிறதெல்லாம் வந்துட்டு அங்கே நர்சரியில் வாங்கினது.
ஸோ அதெல்லாமே ரீபாட். அந்த க்ளே பாட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் மாற்றணும். நான் பா மாற்றும் போது அந்த வீடியோ போடுறேன். இந்த கார்டெக்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, என்ன கலர் பூன்னு பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த நாலடி செடி. ஸோ என்னோடய ஷோல்டர் மேலேயே இருக்கும். ஸோ ஆனால் சிங்கிள் பெட்டல் தான், நல்லா இருக்குது, தடிமனாக இருக்குது. அந்த தண்டு பகுதியெல்லாம் சும்மா லேசாலாம் இல்லை, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நல்லா மெச்சூரான பிளான்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னும் இருந்தது காரில் எடுத்து வச்சுக்க முடியல, அவ்வளோதான் எடுத்துகிட்டு வர முடிஞ்சது. இதனோட கார்டெக்ஸ் ரொம்ப மேல் பகுதியே பெருசாக இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்தா, அப்ரூட் பண்ணி பார்த்தா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ பெருசுன்னு. இது ஒரு டைம் பிங்க் கலர் டிஃப்ரெண்ட்டாக பூத்துருக்கும் மல்டி பெட்டலில். ஸோ அது இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் சின்ன பிளான்ட்டாக தான் இருக்குது. இது ஆல்ரெடி நம்மகிட்ட இருந்தது தான், நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல முன்னாடி. அது ஃப்ளார் பூ அழகாக பூத்துருக்கு. இது ரெண்டும் பாருங்கள், சின்ன பாட்டில் இருக்குது. இது ஆல்ரெடி இது மெர்கஸ் கார்டன் சொல்லிட்டு அவங்ககிட்ட வாங்கினது. இது ஒரு மாதிரி பீட்ரூட் கலர் பிங்கிஷாக ஒரு மாதிரி இருக்கும். மல்டி பெட்டல் ஒயிட்டும் ஒரு மாதிரி பீட்ரூட் கலரும் கலந்த மாதிரி மல்டி பெட்டல் அது. ஸோ இது வந்து அந்த வெயிட் தாங்க முடியாமல் இருக்குமில்ல ஃப்ரெண்ட்ஸ் பிங்க் கலரில். ஸோ அந்த வெரைட்டி அது. இது வந்து எல்லோஷ் எல்லோஷ் ரெட் மாதிரி இருக்கும். இது நல்லா கொத்து கொத்தாக வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மொக்கு வந்து நல்லா கொத்து கொத்தாக வைக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். ஜிக்ஸாக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனோட எட்ஜஸ் வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து என்னோடய miniature garden. Water bottle cut பண்ணி கட் பண்ணி வைக்கிறது ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஏரியா. ஸோ இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பேக் சைடில் காம்பவுண்ட் வால் மேலே இருக்குது இதெல்லாம். இந்த காக்டஸு, அப்புறம் கொஞ்சம் அடினியம் கலெக்ஷன். ஸோ இது single petal red, black red. So அது வியூ பண்ண பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ இது ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒயிட்டும் பிங்கும் கலந்த மாதிரி கொத்து கொத்தாக வைக்கும், எப்போ பார்த்தாலும் கொத்து கொத்தாக இருக்கும். ஸோ அதை முல்லை பார்த்தாவே பயமாக இருக்குது. இது முல்லை பார்த்தா அழகாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பிங்கிஷாக அழகாக இருக்குது. ஸோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எடுத்துட்டேன். எல்லாமே அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து இது என்ன செடினா, இது அந்த கேட் பக்கத்தில் இருக்கிற இந்த ரெண்டு வெரைட்டி தான். இது வந்து பாட் வெடிச்சிருச்சு. இது இந்த பிங்க் வந்து மல்டி பெட்டலு. இது நர்சரியில் ஒன் ஃபிஃப்டிக்கு முன்னாடி ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பாட்டு வெடிச்சிச்சு. ஸோ ஒரு சிலர் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க, இதுக்கு தான் ஆசைப்பட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடினியம் பிளான்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆகிறதுக்கு தான் நம்மளும் ஆசைப்படுவோம் இல்லையா? ஸோ இது ஒரு கட்டிங்ஸ் வச்சுருக்கேன் மல்டி பெட்டல், அதுவும் தளைஞ்சிக்கிருச்சு. இந்த பாட்டில் தான் இருக்குது. இதை ரீபாட் பண்ணோம். அப்புறம் வந்து லீஃப் எல்லாம் கொஞ்சம் பழுத்திருந்ததுன்னா அதெல்லாம் ரிமூவ் பண்ணி போட்டுருங்க. ஸோ அடினியம் அது மழை பெஞ்சால் ஒரு சில டைம் அந்த மாதிரி வரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இது என்ன ஒரு மாதிரி பிங்க் கலர், இது பூத்தது நான் போடுறேன், எனக்கு ஞாபகம் இல்லை என்ன கலர் அப்படின்ட்டு. அது ஒரு மாதிரி பிங்கிஷ் ரெட் மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பேக் சைடில் அந்த பக்கம் எம்டி ஃப்ளாட்டில் அங்கே பாட்டில் வச்சுருக்கேன். இது ஒரு மாதிரி beetroot colour friends, multi petal, பெரிய பெரிய பூவாக இருக்கும். இது வந்து பேபி பிங்க்கில் பெரிய பெரிய ஃப்ளவர், சிங்கிள் பெட்டல் ஃப்ரெண்ட்ஸ். இது மெர்கஸ் கார்டன் சொல்லி அவங்ககிட்ட வாங்கினது.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து கட் பண்ணணும் நம்ம. அது கிராஃப்டிங்கு கீழே வளர்ந்துருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்துட்டு இந்த பிளான்ட்டு, இது மற்ற வெரைட்டிஸ் எல்லாம் எங்கே வாங்கினேன் அப்படின்னா அந்த பவானி நர்சரியில் வாங்கினது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு சிலதெல்லாம் ஸ்டார்டிங்கில் கொல்கத்தாவிலேருந்து போட்டது, இந்த ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒரு சில வெரைட்டிஸ் இருக்கும். அது எது எதுன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த ரேர் கலர்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து அங்கே வாங்கினது ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் தான் அது இந்த கொல்கத்தாவிலேருந்து வாங்கின வெரைட்டிஸ் ஒரு சிலது. கொஞ்சம் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அடி பிளான்ட் அந்த மாதிரி தான் கிடைக்கும். அதெல்லாம் ஸ்டார்டிங்கில் ட்ரை பண்ணது. இப்போல்லாம் ஓரளவுக்கு நர்சரியிலேயே கிடைக்கிது எல்லா வெரைட்டிஸும். அப்போல்லாம் கிடைக்காது ஸ்டார்டிங்கில். ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி அடினியம் எல்லாம் பார்த்திங்கன்னா நர்சரியில் எப்படி மல்டி பெட்டல்ஸ் எல்லாம் கிடைக்காது, சிங்கிள் பெட்டல்ஸ் மட்டும் கிடைக்கும். ஸோ இது ஒரு சில வெரைட்டிஸ் எல்லாம் இங்கே இருக்குது. பின்னாடி கார்டனில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தரையில் அந்த பாட்லேயே இருக்குது. பாட்டு மாற்றி கூட வைக்காமல் அப்படியே வச்சுருக்கேன். இது எல்லாம் மெயின்டனே பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ வச்சுருக்கேன். இதெல்லாம் சீட் க்ரோயிங். இதெல்லாம் பாருங்கள், ரீபாட் ஒன் இயர்க்கு மேலே ஆயிடுச்சு, நான் ரீபாட் பண்ணாமையே வச்சுருக்கேன். பண்ணணும், இனிமேல் தான் பண்ணணும். இந்த ரெண்டு என்ன அப்படின்னா அந்த லீஃப் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு மாதிரி சில்வர் ஷேடில் இருக்கும் அந்த ரெண்டு மட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் இவ்வளோ ஹைட்டில் இருக்குது. அதை மறுபடியும் வியூ பண்ணவே இல்லையா, அதனால் அதை மறுபடியும் ஒரு கிளிப் எடுத்தேன். ஸோ இது பாருங்கள், அந்த பீட்ரூட் கலரில் வரும் இல்லையா அந்த செடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இது ஒரு சிலது வந்து இன்றைக்கி ப்ளூம் ஆயிருந்தது, அதையும் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது பேக் சைடில் உள்ளது, அந்த காம்பவுண்ட் வால் மேலே பார்த்தோம் இல்லையா, ஸோ அதுதான் இது. ரொம்ப அழகாக இருக்கும் சிங்கிள் பெட்டலு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாத ஒரு மல்டி பெட்டல் வெரைட்டியும் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப அழகாக இருக்கும். இது பின்னாடி சைடில் இருக்கிறது எல்லாமே குத்து குத்தாக வைக்கக்கூடியது. நான் அந்த பவானி நர்சரியில் தான் இது எல்லாமே வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லாயிருக்கும், எல்லோ வித் ஒரு மாதிரி peach colour. Okay friends, bye, thank you.